பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழும் அனைத்து மக்களுக்கும் நீருணவினால் எப்படி நாம் அகத்தூய்மை செய்வது, நீருணவு செய்வதன் மூலமாக நாம் எப்படி நம் உணவு பழக்கத்தை தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ எப்படி மாற்றி அமைப்பது. தற்காலிகமாக மாற்றி அமைப்பதனால் என்ன நன்மை, நிரந்தரமாக மாற்றி அமைப்பதனால் என்ன நன்மை? நான் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இதை பற்றி படித்தும் செய்தும் பின்பற்றியும் பிறகு சொல்லிக் கொடுத்து வருகிறேன். இதனால் எனக்கு நான் சொந்த ஆராய்ச்சியும் எனக்கு ஏற்படுகிறது. இயற்கையாகவே நமக்கு ஒரு சொந்த ஆராய்ச்சி இதில் வந்து விடுகிறது. நாம் தேடி போக தேவையில்லை, நம் உடம்பில் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறோமா அப்படின்னு இந்த சுய புத்தி சுய ஆராய்ச்சி வந்துடுது. நேரங்காலம் மிச்சமாகிறது. ஒரு நாளைக்கு மூணு வேளை உணவு உண்ணும் பழக்கத்திலிருந்தும் காலை கடன் காலை கடன் என்று சொல்லக்கூடிய அந்த வேலையிலிருந்தும் ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு உண்ணும் பழக்கத்திலிருந்தும் அடியோடு மாற்றப்படுகிறோம். இதனால் நமக்கு ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் மிச்சமாகிறது. இதெல்லாம் வைத்து நாம் கூடுதலாக ஆராய்ச்சி செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறுவ பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் சுயமாக சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நாம் இந்த நீர் மருத்துவத்தை, நீர் உணவை நாம் படித்துக் கொள்ளலாம். நீர் உணவு என்பது ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆரோக்கியமானது, எந்த வகையிலும் குற்றமில்லாதது, பின்விளைவு இல்லாதது. வேண்டும் பொழுது மீண்டும் தொடங்கலாம், மீண்டும் விட்டுவிடலாம், எப்பொழுது வேணாலும் நிறுத்திக் கொள்ளலாம். இது எந்த தடையும் வராது. ஆக நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இதை விட சிறந்த வழி உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது. அது எப்படி செய்வது என்பது சுருக்கமாக சொல்லிவிடுவேன். ஏற்கனவே பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான காணொலிகள், வீடியோக்கள் நான் பண்ணியிருக்கேன். Demo video.
தத்துவ காணொலிகள், செய்முறை காணொலிகள், வகுப்புகள், விவாதங்கள் என்று கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட காணொலி இருக்கின்றன. நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நாலாயிரத்தி நூறு பேர் மேல் பதிவு செய்திருக்கிறார்கள். சப்ஸ்கிரைப் என்று சொல்லக்கூடிய பதிவு செய்திருக்கிறார்கள். நம்ம நோக்கம் அதுவல்ல. ஒரு மனிதன் இயற்கை அறிந்து வாழ கற்றுக்கொள்கின்றவன் தான் முன். இப்படி புதுசு புதுசாக மனிதனுடைய மூளை மாதிரியே செயல்படக்கூடிய கணிப்பொறிகள், ஆர்கனாய்டு என்று சொல்லக்கூடிய கணிப்பொறிகளை கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. மனிதனுடைய மூளை திசுவை செயற்கையாக வளர்ச்சி செய் வளர்த்து அது தானாகவே சிந்திக்கிற மாதிரி, வெறும் பத்து இருபது வாட்ஸ் மின்சாரத்தில் வேலை செய்கிற மாதிரி. இப்போ இருக்கிற செயற்கை கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பல நூறு மடங்கு அதிகமான மின்சாரத்தை கொடுத்து தான் அது வேலை செய்கிறது. ஆனால் இப்போ ஆர்கனாய்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு ஆராய்ச்சி என்பது ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் அதை செய்து வருகிறார்கள். அது அந்த மூளை திசுக்களை போல மூளை திசுவை செயற்கையாக வளர்த்து அந்த தகவலை நரம்பணுக்கள் எப்படி வேலை செய்கின்றன, எப்படி ஒன்றுக்கொன்றும் தொடர்பு எடுத்துக் கொள்கின்றன என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து இப்போ அது வந்துட்டு இருக்குது. அப்படின்னா நம்ம கணிப்பொறி, நம் உடம்பானது மிகப்பெரிய கம்ப்யூட்டர். இந்த கம்ப்யூட்டரை விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. மூளை எப்படி ஒரு கம்ப்யூட்டரோ, இந்த அதே மாதிரி பெரிய மூளை, விண்வெளியில் இருக்கிற பெரிய மூளை, அது நம்மோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. அங்கிருந்து சக்தியை பெற்றுக் கொள்கிறது. இந்த உடம்பு சக்தியை பல்வேறு வகையில் உறிஞ்சிக் கொள்கிறது. இந்த உடம்பானது பல்வேறு வகையில் சக்தியை உறிஞ்சிக் கொள்கிறது. இந்த உடம்பானது தனக்கு வேணும் சக்தியை காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் சூரிய வெளிச்சத்திலிருந்தும் பூமிக்கு அடியில் இருக்கிற பூமிக்கு அடியில் இருக்கிற பூமிக்கு அடியில் இருக்கிற எரிமலை குழம்பிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சிலிருந்து உடம்பு எடுத்துக்கொள்கிறது. இது பல கோடி ஆண்டுகளாக நடந்து வருவதை நம் யோக பயிற்சியின் மூலமாக, யோகம் என்பது பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறது. அதாவது பரிணாமம் என்பது மெல்ல மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் யோக பயிற்சி பரிணாமத்தை துரிதப்படுத்துகிறது. இதனால தான் நாம் வந்து ஆரோக்கியத்தை விரைவாக பெறுகிறோம். ஆரோக்கியம் என்பது பரிணாமத்தில் இருக்கிறது.
ஆரோக்கியத்தை பரிணாமத்தில் இருக்கிற நம் உணவு பழக்கம், அந்த மனதை மாற்றுவதன் மூலம், மனதை உள்ளபடி மாற்றுவதன் மூலமாகவும், மனதை சரியான வழியில் திருப்புவதன் மூலமாகவும் நமக்கு இலவசமாக அந்த ஆற்றல், நமக்கு அந்த ஆரோக்கியம் என்கிற ஆற்றல் நமக்கு கிடைத்து விடுகிறது. சில பேர் சொல்லுவாங்க, நான் நல்லவனாக இருக்கிறேன், எந்த பழக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் உணவு பழக்கம்தான் மனிதனை உலகத்தில் மோசமானது. நல்லவனாக இருப்பது என்பது வேறு, ஆரோக்கியம் உள்ளவனாக இருப்பது என்பது வேறு. உணவு பழக்கம் இருந்தாலே அவனை அது கொலை செய்யும். நீங்க எந்த அளவுக்கு உணவை கடுமையாக குறைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உடம்பில் நச்சுத்தன்மை, நச்சு நீர் சுரக்காது, கழிவுகள் குறைந்துவிடும், உணவுக்காக அலைய வேண்டிய நேரம் குறைந்துவிடும். மூன்று வேளை உணவு உண்ணும் பழக்கமும் காலை கடனும் உடனடியாக நீக்கப்படும். இவ்வளே பெரிய தத்துவத்தை இந்த உடம்பு வச்சிருக்குது. விரைந்து முன்னேற்றுகிறது, விரைந்து மாறுதல் தருகிறது. அதுக்கு நமக்கு உதவியாக இருப்பது மனம்தான். இந்த மனதை, மூன்றாவது மனதை வைத்துக் கொண்டுதான் நம்ம ஆரோக்கியத்தை பெற முடியும். இந்த மூன்றாவது மனம்தான் கூட்டு மனம் என்று சொல்வார்கள். முதல் மனம் ஊதாரித்தனமாக பொருள் தேடு, வெறும் பணமே தேடு, பொருள் தேடும் வடிவம், பொருளை தேடிட்டே ஆரோக்கியத்தை விட்டுறது. பொருள் தேடுறது சுயநலம், பயங்கரமாக சுயநலம். இந்த பொருள் தேடும் வடிவம், இன்ப துன்பம், பிறவி நிலை, சிதறுண்ட நிலை, கொடுமையானது. சுயநலம் அதிகமாக இருக்கும். சுயநலத்தை உச்சகட்டம் தான் அதில் இருக்கும். ரெண்டாவது மந்த நிலை, அது சொல்லவே தேவையில்லை. மூன்றாவது தான் கூட்டு நிலை, கொண்டு கூட்டு நிலை. அதாவது ஏதோ ஒரு மையத்தை நோக்கி நகர்வது, ஏதோ ஒரு மையத்துக்காக செய்வது, அதான். அதற்காக தியாகம் செய்வது, பொருள் தியாகம் செய்வது, நல்லதற்காக ஒன்று கூடுவது, நல்லது நல்லதுக்காக செலவு செய்கிறது தான் இந்த மூன்றாவது நிலை. அதில் தான் இந்த அறக்கட்டளை, நன்கொடை இப்படிலாம் வருது. இந்த தானம் தர்மம் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் வருது. இந்த மாதிரி இந்த மாதிரி கலைகளை வளர்ப்பதற்கு எல்லாரும் இறங்கி வர வேண்டும் என்பதுதான் ஒரு இயற்கையான எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்த உணவில்லாமல் வாழும் கலையை வளர்ப்பதற்கு உலகத்தில் யாரும் இல்லை. நான் கடந்த பதினஞ்சு ஆண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் பேசி வந்தாலும் கூட இன்னும் ஒரு வலுவான ஒரு அமைப்பு வரல. அது ரெண்டு ஒரு பேர் இருந்தாலும் கூட எல்லாம் பத்தாது. உலகம் பூரா கொண்டுட்டு போகணும், கற்றுக்கிறவங்களாம் கொண்டுட்டு போகணும், அதுக்காக அவங்க தியாகம் பண்ணணும். சும்மா வெறுமனே கோயில் கட்டுறது, வெறுமனே மடங்கள் கட்டுவது, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. இதற்கு இன்னும் அந்த தைரியமும் துணிச்சலும் வரலை. அது இயற்கையினுடைய இன்னொரு தன்மையாக இருக்கலாம். அந்த போராடித்தான் நல்ல வழியில செலவு பண்ணி, ஏன்னா எந்த காசும் நம்ம நிற்க போகிறதில்லை, எந்த பணமும் உங்களுக்கு நிற்காது.
இறந்த அதாவது சாதாரண நோய்வாய்ப்பட்டவனும் அவன் எல்லாத்தையும் கொண்டுட்டு போக முடியாது. யோக பயிற்சியில் முன்னேறணும் எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. அவன் நல்லதுக்கு செலவு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இந்த கடை வேகமாக வளரும், எல்லாரும் தைரியம் வந்துடும். இதை சொல்லிக் கொடுப்பதனால் இந்த இதை சொல்லிக் கொடுப்பதனால் பொருள் ஈட்ட முடியும்னு ஒரு தைரியம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. சொல்லிக் கொடுப்பதனால் ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொருள் வருதுன்னா அவன் வேற தொழிலுக்கு போக மாட்டான். இதுக்கு காரணமே அந்த நன்கொடை எண்ணம் குறைந்து போவது, அல்லது இதெல்லாம் காரணம் தான் யாரும் கற்றுக்கிறது இல்லை, பயந்துக்கிறாங்க. ஓ, நமக்கு சொல்லிக் கொடுத்தா பணம் வருமா, திடீர்னு தொழில் விட்டுட்டு போக முடியுமா, இதெல்லாம் இயற்கையாக ஏற்படுறது தான். ஆக இதெல்லாம் வளரணும். ஏன்னா இது நிறைய பேர் கற்றுக்கிட்டு நிறைய பேர் சொல்லி கொடுத்தா தான் ஓ இப்படி ஒரு தொழில் இருக்கிறது. ஏன்னா இது இயற்கை, எப்போ வேணாலும் இது வந்து இயற்கைக்கு உட்பட்டது. கடைசியில் இப்படி செய்ய செய்ய எல்லா நோய்களும் நல்லாகி விடுகிறது. அதுதான் இயற்கை நோக்கமே. உணவை குறைத்துக் கொள்ளுகின்ற பொழுது அண்டம் சுருங்கின் அண்டம் சுருங்கின் அண்டம் சுருங்கும்னு வச்சுக்க பெருசு, அதற்கு அழிவில்லை. பிண்டம் சுருங்கின் ஆரோக்கியம் கிடைக்கும். பிண்டம் பசு பிண்டம் சுருங்கும்னாவே அந்த பிண்டத்தை சுத்தப்படுத்துகின்ற பொழுது சுருங்க வேண்டும். இதை தான் நாம் செஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம பிண்டத்தை சுருங்குறதுனால நமக்கான அந்த ஆரோக்கியத்துக்கான செலவு அத்தனை நமக்கு மிச்சம். உணவு செலவு மிச்சம், ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணுறது மிச்சம், இயல் கால நேரம் மிச்சம். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் நமக்கு மிச்சமாகுது. உணவு பழக்கத்தில் இருக்கிற உணவு பழக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு மனிதன் குறைஞ்சபட்சம் ஒரு நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணால் கூட மூணு வேளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் செலவாகுது. அதெல்லாம் தெண்டம் அதில் நீக்கப்படுகிறது. அதனால் நாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எதிர்காலத்தில் நாம் இதை வந்து அனைவரும் மருத்துவமாக மாற்றி அந்த வழியிலும் பொருளீட்டி காட்டினா மட்டும்தான் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா இந்த ஏழாவது பாடத்துல தொழிலாக செய்ய சொல்றார். அப்போ அந்த தைரியம் துணிச்சல் வரணும், அப்போ தான் இது பெற முடியும். சரி, இப்போ இன்றைக்கி என்ன படிச்சீங்க முடிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். ஆ சொல்லுங்கள். ஏதாவது இன்னைக்கு எதாவது சொல்லுங்கள். ஆ ஆ ம் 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 ஆ சரி சரி சரி, செஞ்சுக்கலாம். ஆமாம். ஓ ம் கற்றுக்குவோம் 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 கற்றுக்குவோம். ஆமாம். ஆ ஓ ஏய் அவ்வளோ. ஆ வணக்கம். அருமை அருமை. ஏய் வணக்கம். நல்லா செய் நல்லா செய் நல்லா செய். ஏய் அருமை அருமை. ஆ செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. ஆ ஒன்று செஞ்சிட்டீங்களா தெரியுது. அருமை. ஆ அவ்வளோதான். ஒன்று செஞ்சாச்சு. அப்புறம் அப்படியே ரெண்டு செஞ்சு முறுக்கி விடுங்க. பத்து செஞ்சு முறுக்கி விட்டீங்கன்னா வெளிச்சம் அப்படியே அஞ்சு செஞ்சு ஆறு செஞ்சாவே ஆறு செஞ்சு ஆறு செஞ்சு வச்சா வெளிச்சம் பலார்னு வரும். சரியா? ஐ ம். ஆ அருமை, அருமை. எல்இடி அருமை. செய்யுங்க, செய்யுங்க. ஆ மூணு அஞ்சுலேயே ஆறுலேயே எரிய ஆரம்பிச்சிருங்க. ஆறு செஞ்சாவே எரியும். ஆறுலேயே எரிய ஆரம்பிச்சிருந்துடும். எத்தனை பத்து செஞ்சு இணைச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு வோல்ட் வருமே. ம் பாருங்க, ஆறு வோல்ட்டு வரும், அஞ்சு வோல்ட்டு ஆறு வோல்ட்டு வரும். சரி, அப்புறம் செம்பு கம்பியும் இரும்பு கம்பியுமா? ஆ அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், காங்கிரீட் கம்பி. ஆமாம், அதே போதும். அதுவே உங்களுக்கு எவ்வளோ வருது? ஒன்று வச்சு பார்த்தா எவ்வளோ வந்துச்சு? ஒன்று வச்சு பார்க்கும் பொழுது மல்டிமீட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியுமே. ஒன்று செஞ்சு மல்டிமீட்டர் ரெண்டு வச்சு பார்த்தா எவ்வளோ உற்பத்தி ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிடலாமே. அது சரிதான். ஒன்றை சொருகிட்டாவே ரெண்டு கம்பி சொருகினதுக்கு அப்புறம் சும்மா வச்சு பாருங்க. தண்ணி ஒரு சொட்டு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு கம்பி சொருகினதுக்கு அப்புறம் மல்டிமீட்டர் வச்சு பார்த்தா முதல்ல எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அதுதான். அது அது வெறும் விரல்லையே வச்சு பார்க்க. ரெண்டு கம்பி வச்சுக்கிட்டு ரெண்டு கம்பி செம்பு கம்பியும் ஒரு இரும்பு கம்பி, சென்னமாக இரும்பு கம்பி வச்சுக்கிட்டு லேசாக ஈர ஈரம் இருந்தால் அப்போ தொட்டு பார்த்தாவே அதுலேயே பார்த்தீங்கன்னா நானூறு இருபதுல திருப்பிக்கணும். இருபதுன்னு ஒன்று இருக்குது பாருங்க டிசியில், அது இருபதுல திருப்பிக்கணும், வந்துடும். சரி, செஞ்சு பாருங்க. மேடம் ஒன்றும் அவசரம் இல்லை. நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க. ஆ அந்த ஆ நல்ல ரைட் வந்துடும். அறிவெல்லாம் வந்துடும். சிந்திக்க ஆரம்பி தினம் அது கவனிச்சாங்கன்னா அவனுக்கு அறிவு வரும். அப்புறம் அதுக்கெல்லாம் பாடம் நடத்துவாங்க. அதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம், இது இப்படி தான் நடக்குது, ஏன் குறையிறது இல்லை, ஏன் கூடுது அப்படின்னு சொல்லலாம். பத்து செய்யும் பொழுது அதிகமாக இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் திடீர்னு குறைஞ்சிரும். அப்புறம் எடுத்த உடனே திடீர்னு அதிகமாகும், திடீர்னு குறையும். ஏன் இதெல்லாம் நடக்குது, ஏன் சக்தி குறையிறதே இல்லை, அதெல்லாம் கேள்வி கேட்டோம்னா சக்தி குறையாமல் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ நான் இது முடிச்சுக்கலாம் ஐயா. மனிதன் எதை செய்யக்கூடாது, காலையில் என்ன படித்தோம்? மனிதன் எதை செய்யக்கூடாது என்று பட்டியல் போட்டால் அதற்கு முடிவே இராது. ஆகவே மனிதன் எதை செய்ய வேண்டும் என்பதை கீழே போடுகிறேன். குழந்தைக்கு பால் குடிக்கும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும், இயற்கையிலே விட்டுவிட வேண்டும். அதற்கு பின் பழச்சாறுகளை பழங்களை கொடுத்து உள் சுத்தம் செய்ய வேண்டும் என்று டாக்டர் அருண் டெகட் கூறுகிறார். அதன் பின் குழந்தைகளை பழத்திலே வளர்க்க வேண்டும் என்று எழுதுகிறார். இதனால் உடல் சுத்தமாக காப்பாற்றி வைக்கப்படுவதுடன் மனித உடல் துரிதமான விண்வெளியுடன் தொடர்பு தொடர்பு கொள்ளும் நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. இது ஒரு டபுள் ப்ரொமோஷன். மகா பக்தர்களான துருவனும் பிரகலாதனும் சிறுகளாக இருந்தபோதே மகாவிஷ்ணுவை வரவழைத்து இந்த முறையில் தான். ஆகவே யோகத்திற்கு இளமை ஒரு தடை அல்ல. யோகத்திற்கு இளமை ஒரு தடை அல்ல. சிறு சிறிலிருந்து அந்த பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு வந்தோம்னா அவனுக்கு மரணம் வராது.
ஏன்னா, அந்த வயிற்றில் உற்பத்தி ஆகிற அந்த காந்த நீர், அந்த செயற்கை நீர் வந்து நியூட்ரல் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இயற்கை நமக்கு கனிகளை கொடுத்து, குழந்தைகளுக்கு கனிகளை கொடுத்து சுத்தம் செய்கின்ற பொழுது, இந்த ஃப்ரீ ரெடிக்கல் அந்த காந்த நீர் வந்து அது ரொம்ப மோசமான விஷ நீர், அது ஒரு காந்த நீர், மோசமான காந்தம். அதுதான் மனிதனை சாகடிக்கிறது. அதுக்கு தான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா கனிகளை கொடுத்து அந்த அது வந்து சாந்தப்படுத்துறது, அமைதிப்படுத்துறது, நடுநிலைப்படுத்துறது. நாம என்ன பண்றோம், நம்ம திங்கிற உணவு குழந்தை கொடுத்து நமக்கு வர நோயை அவங்களுக்கு உண்டாக்கி விட்டு போயிடுறோம். இது ஆமா, இதெல்லாம் கொடூரமா இருக்கு. இதுல பலகாரத்தை செஞ்சு செஞ்சு கொடுத்து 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 குழந்தைகளுக்கு வந்து ஆஹ் நிரந்தரமா நோயாளி ஆயிடுவாங்க. அந்த குடல்லாம் சுருங்கிரும், மலக்குடல் சுருங்கிரும், அந்த பெருங்குடலே சுருங்கிரும். பெருங்குடல் சுருங்கி அங்கங்க மலம் நின்றுக்கும். மலம் நின்றுச்சுன்னா அது அது ஐம்பது வருஷத்துக்கு நின்றுட்டே இருக்கும். அவ்வளோதான். அந்த நாத்தம் அடிக்கும், பிணவாடை அடிக்கும். ரொம்ப கொடுமை இது. சரி. ம். குருகுல கல்வியின் வெற்றியே இந்த முறையில் தான் இருக்கிறது. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி சர் சி ராமன் அவர்கள் அவர்கள் பல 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 டபுள் ப்ரொமோஷன்களை பெற்றார். பதினான்கு வயதிலே பட்டம் பெற்றார். யாரே? Sir C Raman. நூத்தி ஆறாம் பக்கம். இந்த சாதனை இப்போது உள்ள கல்வி திட்டத்தில் கிடையாது. இந்த சாதனை இப்போ இருக்க கல்வி திட்டத்தில் கிடையாது. குருகுல கல்வியின் பெருமையை விளக்கும் ஒரு புராண சம்பவத்தை கீழே குறிப்பிடுகிறேன். ராமாயணத்தில் ராமாயணத்தில் ராவணன் வதைக்கப்பட்ட பொழுது நிகழ்ந்த சம்பவம். ராவணன் தன் உயிர் பிரியும் தருவாயில் வீழ்ந்து கிடக்கிறான். அப்போது ராமன் தன் தம்பி லட்சுமணனிடம் கூறியதாவது: ராவணன் மிகச்சிறந்த அரசன். அவனிடம் சென்று நீ ராஜநீதியை பெற்றுக்கொள், உபதேசமாக கேட்டு பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறான். லட்சுமணனும் தன் அண்ணன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து போர்க்களத்தில் குற்றுயிரும் கொலையுருமாகி கிடக்கும் ராவணனிடம் சென்று வணங்கி, அதை பாருங்க, லட்சுமணன் போய் ராவணனிடம் வணங்கி எனக்கு இந்த நாட்டை ஆள்வது எப்படின்னு சொல்லிக் கொடுன்னு கேட்கிறான். உடனே அவனும் சொல்லித்தர்றான். அந்த கஷ்டமான நேரத்தில் கூட சொல்லித்தர்றான். அப்ப அந்த நேர்மையை, நியாயம், அது தகுதி வாய்ந்த மாணவன், அந்த பணிவு, தகுதி வாய்ந்த மாணவன் பணிவு இருக்கும்போது அவன் சொல்லி கொடுத்துட்றான். சொல்லி கொடுத்துட்டு தான் உயிர் போகிறது என்று அந்த கதையில சொல்லப்படுகிறது. இதுல என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அப்ப அப்ப இந்த இடத்துல ராவணன் உயர்ந்தவனாக மாறுகிறான். ராவணனும் மறுக்காமல் லட்சுமணனுக்கு அவன் கேட்ட ராஜநீதியை உப உபதேசித்து விட்டு பிறகுதான் மரணம் அடைகிறான். தகுந்த ஆஹ் தகுந்த மாணவன் வந்து கேட்டால் அவனுக்கு தகுதி இருக்கணும் முதல்ல. ஆஹ் தகுதி அவனுக்கு பொருள் எல்லா அருளும் இருக்கணும், பொருளும் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். சும்மா பிச்சைக்காரங்களாம் சொல்லித்தர மாட்டாங்க. என்னது?
ஆ, ஆ. அதனால வந்து தகுதியே இல்லாத ஆசைப்படக்கூடாதுங்க. ஒண்ணு வேணும்னா அந்த பொருளை த- அந்த பொருளை எல்லாமே தியாகம் பண்ணணும். அந்த பணிவு, பொறுமை எல்லாம் தியாகம் பண்ணாதான் கிடைக்கும். சும்மா கதையெல்லாம் சும்மா ஆரோக்கியங்கிறது விளையாட்டு கிடையாது. ஆரோக்கியங்கிறது சும்மா சாதாரண நினைச்சிடுறாங்க. அது மாத்திரை மா பத்து ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு தலைவலி போக்குற மாதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதெல்லாம் நடக்காது. த- தகுதியான மாணவன் வந்து கேட்டால் ஒரு குரு தனக்கு தெ- இதோட நிறைவு- இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். தகுதியான மாணவன் வந்து கேட்டால் ஒரு குரு தனக்கு தெரிந்த வித்தையை மறைக்காமல் சொல்லித்தர வேண்டும், அஹ் கொடுக்க வேண்டும் என்பது குருகுல கல்வியின் எழுதப்படாத சட்டம். எழுதப்படாத சட்டம். இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ராவணன் தன்னை கொன்றவனின் தம்பியை தன்னை கொன்றவனின் தம்பியை தன் மகனான பட்டத்தை இளவரசன் இளவர இளவரசன் இந்திரஜித்தை தம்மிருந்து கொன்ற லட்சுமணனன் லட்சுமணனை மரண காலத்திலும் கூட சீடராக ஏற்றுக்கொண்டான். அதாவது ராவணன் அஹ், ராவணனுடைய தம்பி தன் பையன் ஆஹ் ரெண்டு ரெண்டு கொலை ரெண்டு கொலை செஞ்சிருக்காங்க. அண்ணனோட சேர்ந்து தன்னை கொலை செஞ்சிருக்கான், தன்னை மகனையும் அவன் கொலை செஞ்சிருக்கான். யாரு? லட்சுமணன். இருந்தாலும் என்ன பண்றான்? ஏத்துக்கிறான். இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்துங்கன்னா என்ன பொறுமை இருக்கணும், என்ன சகிப்புத்தன்மை இருக்கணும். சாதாரண விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. ஆஹ் இதெல்லாம் நமக்கு எதுக்கு நீதி சொல்லுது அப்போ. ஆனா அவன் தகுதி வாய்ந்தவனா இருக்கணும். அவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை கொலை செய்யறான். அவன் என்ன தகுதி, ஏன் அப்படி பண்றான் அப்படின்னு பார்க்கணும். ஆனா அதே நேரத்துல அவன் பணிவோட வந்து இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எல்லாம் மறைந்து போய் விடுகிறது. இதுதான் குருகுல கல்வி. இதுதான் குருகுல கல்வியின் பெருமை. ஆஹ் இதோட இதோட நிறுத்திக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். சரியா? நன்றி, நன்றி.